திருமண மோசடி விவகாரம் தொடர்பாக மகளிர் ஆணையத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராகியிருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மனைவி ஸ்ருதியுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். மகளிர் ஆணையத்திடம் விளக்கம் அளிக்க உள்ளார். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மகளிர் ஆணையத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆஜராக இருக்கிறார், விவரம் என்ன?
வணக்கம். சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு தன்னை விட்டு விலகி சென்று விட்டதாக மாநில மகளிர் ஆணையத்தில் ஜாய் கிரிசில்டா அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது மாதம்பட்டி அவரது முதல் மனைவி ஸ்ருதியுடன் தற்போது நேரில் ஆஜராகியிருக்கிறார். பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஆடி ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா கடந்த மாதம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். அதில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு தன்னை ஏமாற்றி சென்று விட்டதாக கூறியிருந்தார். எனினும் இந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதைத் தொடர்ந்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தொடர்ந்து ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா சமூக வலைதளத்தில் பல்வேறு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். மேலும் இது தொடர்பாக முதல்வர் தனிப்பிரிவுக்கும் ஆன்லைன் மூலமாக அவர் புகார் அளித்திருந்தார். இதனிடையே கடந்த மாதம் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் ஜாய் கிரிசில்டா ஆஜராகி விசாரணை அதிகாரிகளிடம் ஆதாரங்களை சமர்ப்பித்து விளக்கமும் அளித்திருந்தார். அதே போல மாதம்பட்டி ரங்கராஜிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜாய் கிரிசில்டா கொடுத்த புகாரின் மீது எந்தவித முன்னேற்றமும் இல்லாததால் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில மகளிர் ஆணையத்தில் ஜாய் கிரிசில்டா புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் மாதம்பட்டி ரங்கராஜ் மீதும் தனது புகாரை விசாரிக்காத போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து தனது வழக்கறிஞரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுதாவுடன் கடந்த மாதம் மாநில மகளிர் ஆணையத்திற்கு சென்ற ஜாய் கிரிசில்டா தனது தரப்பு வாதங்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புகார் தொடர்பாக நேரில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிரிசில்டா இருவருக்குமே தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியிருந்தது. அதையொட்டிதான் தற்போது சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள மாநில மகளிர் ஆணைய அலுவலகத்தில் நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிரிசில்டா ஆகியோர் நேரில் ஆஜராகியிருக்கிறார். தற்போது மாதம்பட்டி ரங்கராஜ் தனது முதல் மனைவியான ஸ்ருதியுடன் நேரில் ஆஜராகியிருக்கிறார். ஜாய் கிரிசில்டா அளித்த புகாரின் அடிப்படையில் தான் தற்போது மாதம்பட்டி ரங்கராஜ் கடந்த புதன்கிழமை நேரில் ஆஜராக வேண்டும் என்று மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியிருந்தது. நேற்று தினம் ஆஜராகாத காரணத்தினால் தற்போது நேரில் ஆஜராகி விளக்கம் அளிப்பதற்காக இருவருமே சேப்பாக்கத்தில் உள்ள மகளிர் ஆணையத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.